வணக்கம். மதுரையை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி, அவங்க பேர் சொல்ல நான் விரும்பலை. அவங்க வந்து தன்னுடைய நண்பரோடு இங்கே கோயம்புத்தூரில் வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு காலி மைதானம் மாதிரி இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து காரில் போயிருக்கிறாங்க. 2 பேர் சேர்ந்து காரில் போயிருக்கிறாங்க. காரில் அங்கே வந்து அந்த மைதானம் மாதிரி இருந்திருக்குது. அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போன இடத்துல வந்து ஒரு மறைவான இடத்துல வந்து இவங்க 2 பேரும் காரில் இருந்து பேசிக்கிட்டதாட்டு சொல்லப்படுது. அப்போ அந்த காரோட கண்ணாடிகள் வந்து அடைக்கப்பட்டு இருந்ததாட்டு சொல்லப்படுது. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு 3 மர்ம நபர்கள் வந்து அந்த காரோட கண்ணாடியை உடச்சி அந்த பையனை வந்து கத்தியாலும் ஒரு சில இரும்பு ஆயுதங்களாலும் வந்து தாக்கி அவனை மயக்கமடைய செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ஒரு புதரில் வச்சு கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே வந்து அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. மிக கொடுமையான முறையில் வந்து அவங்கள வந்து வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அந்த பெண் வந்து மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. மயக்கம் அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த 3 மர்ம நபர் வந்து போயிட்டதாட்டு சொல்லப்படுது, போயிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அந்த பையனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே அந்த பையனுக்கு சுயநினைவு திரும்பி வந்து அந்த பையனாக தான் காவல்துறைக்கு வந்து ஃபோன் பண்ணி வரவழைச்சி காவல்துறை வந்து அந்த 2 பேரையும் வந்து மருத்துவமனைக்கு கூட்டி சென்று அங்கே வேண்டிய உதவிகளை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி, விமான நிலையத்துக்கு பின்னாடி வந்து ஒரு பிரதான சாலை, அது வந்து அவினாசி சாலை அது சொல்லப்படுறது. அந்த மாதிரி பிரதான சாலையில் வந்து இவ்வளோ பாதுகாப்பு குறைபாடு இருப்பதற்கு காரணம் என்ன? இவ்வளோ பாதுகாப்பு இல்லாமல் எப்படி இருந்துச்சு? ஏன்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலே வரைக்கும் மேலே இந்த மாதிரி இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பையனை வந்து கார் கண்ணாடியை உடச்சி அந்த பையனை தாக்கி ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் ஒரு புதரில் வச்சு கற்பழித்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடூரமான முறையில் சிதைச்சி போட்டு போயிருக்கிறானுங்க. இந்த 4 மணி நேரமும் அவங்க வந்து யார் கண்ணுலையும் படலையா? இது இந்த ஒரு பெரிய கேள்வி எழுது. இந்த யார் கண்ணிலையும் படாமல் அவங்க இருந்திருக்கிறாங்க. இன்னொரு கேள்வி என்னென்னா, அந்த அவங்க வந்து இந்த மாதிரி மோசமான இடத்துக்கு அவங்க வந்து ஏன் போனாங்க? இந்த மாதிரி மோசமான இடங்கள்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போனாங்களா இல்லை தெரியாமல் போனாங்களா? என்ன பேசுகிறதுக்காக போனாங்க அப்படிங்கிறது வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வந்து விசாரணையில் வந்து தெரிய வரும். இந்த மாதிரி வந்து மோசமான செயல் வந்து யார் செய்வா அப்படின்னாக்கி, சும்மா சாதாரணமாக தண்ணி அடிச்சுட்டு போகிற வந்து செய்யக்கூடிய வேலைகளாக இது இருக்காது. இது அதையும் மீறி வந்து மிகப்பெரிய மோசமான போதை பொருள்களை வந்து அவங்க எடுத்துக்கிட்டதுனால தான் இந்த மாதிரி மிருகத்தோட மோசமான செயலை வந்து அவங்களால செய்ய முடிஞ்சிருக்குது. இப்போ வந்து 7 பேர் கொண்ட விசாரணை குழு அமைச்சு, தனிப்படை அமைச்சு வந்து அந்த 3 பேரையும் வந்து தேடிட்டு இருக்கிறதாட்டு சொல்கிறாங்க. அவங்க இப்போ என்னன்னாக்கி அந்த பிரச்சனை என்னென்னா, இப்போ அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அந்த 3 பேருக்கும் இவங்க இங்கே தான் போக போகிறாங்க, இந்த இடத்துல வண்டி நிப்பாட்டுவாங்க, இப்போ அங்கே நின்று பேச போகிறாங்களே, இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? ஏன்னாக்கி ஒரு திட்டம் போட்டு அவங்க போனாங்களா, இல்லை அந்த இவங்க பேசிகிட்டு இருக்கிறது அந்த வழியாட்டு அவங்க போகும்போது இந்த கார் ஒரு மறைவாக இருந்திருந்ததை பார்த்து அந்த மாதிரி போதையில் போயிட்டு இருக்கிறவங்க அங்கே ஏதோ வண்டி நிற்கிது பார்த்து எடுத்து என்னென்னு பார்ப்போன்ட்டு அவங்க போயிட்டு அதுக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை பண்ணுனாங்களா என்ன ஏதுங்கிறது வந்து இனி வரக்கூடிய நாள்களில் காவல்துறையின் விசாரணையில் வந்து தெரிய வரும். இப்போது நம்ம தமிழக முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டை வந்து தலைக்குனிய விட மாட்டேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. ஆனால் இது போல் சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இனி என்ன பிரச்சனை ஆகும்னா, இந்த விவாதம் வந்து பெருசாக வரும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கி, திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்க, அதிமுகவில் இதே மாதிரி சம்பவம் நடக்கவே இல்லையா, இதே மாதிரி கற்பழிப்பு நடக்கவே இல்லையா, இதே மாதிரி பிரச்சனைகள் நடக்கவே இல்லையா அப்படின்னு அவங்க வந்து அதிமுகவை குற்றம் சாட்டுவாங்க. அப்புறம் அதை விட அதுக்கு ஒரு படி மேலே போயிட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கற்பழிப்புகள், கொலைகள், கொள்ளைகள் நடக்குதா, வேறு மாநிலங்களில் நடக்கலையா அப்படின்ட்டு அவங்க பேசுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி தான் பேசியிருந்தாங்க. இது வந்து அவங்க தப்பு, இவங்க தப்பு, இவங்க தப்பு பண்ணுறாங்க, அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இனி 7 தனிப்படை அமைச்சு அவனை அந்த 3 பேரும் பிடிச்சி என்ன பண்ண போகிறாங்க? என்ன ஒன்று போக்சோவில் போடுவாங்க, தண்டனை வாங்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா சரியான ஆதாரம் இல்லைன்னா வெளியே விடுவாங்க. அப்படி தானே இப்போ இடையில ஒரு சம்பவம் கேரளாவை சேர்ந்த ஒரு பையனை வெளியே விட்டாங்க இல்லையா, ஆதாரம் இல்லை அப்படின்ட்டு. அது மாதிரி தான் நடக்க போகுது. இது தப்பு வந்து நடக்க முன்னாடி அதை சரி பண்ணணும். அவ்வளோ பெரிய விமான நிலையம் பக்கத்தில் பின்னாடி அவ்வளோ பெரிய மைதானம், காலி மைதானம், ஒரு பிரதான சாலையில் வந்து 4 மணி நேரமாட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்த இடத்துல எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது என்ன காரணம்? இதுதான் நம்ம பார்க்கணும் மெயினாட்டு. நம்ம இதில் யாரை குறை சொல்லி குற்றம் சொல்லி என்ன ஆக போகுது? நடந்தது நடந்து போச்சு. தகுதி இல்லாதவர்களிடம் தலைமை பொறுப்பை கொடுத்தா அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.